மேயாத மான் படத்தில் இரண்டாவது கதாநாயகியாக அறிமுகமானவர்தான் நடிகை induja ravichandran. இந்த படத்தில் வைபவுக்கு தங்கையாக நடித்திருந்த இவர் வெகுவாகவே ரசிகர்களை கவர்ந்து இழுத்து விட்டார். இந்த படத்தில் இடம்பெற்றிருந்த தங்கச்சி பாடல் மாசான ஹிட்டானது. அதன் பிறகு இந்துஜா மெர்க்குரி, மகாமுனி மற்றும் நானே வருவேன் உள்ளிட்ட படங்களில் நடித்து ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்தார். தற்போது கைவசம் பல படங்களையும் வைத்துள்ளார். இவர் தான் நடித்த படங்கள் அனைத்திலும் தன்னுடைய பங்களிப்பை சிறப்பாகவே கொடுத்த ஒரு நடிகையாக அறியப்படுகிறார். ஆனாலும் இவர் இன்னும் வெற்றி கிடைக்க முன்னணி நடிகையாக முடியவில்லை என்பதில் மிகுந்த ஆழ்ந்த வருத்தத்தோடும் இருக்கிறார். சமீபத்தில் தனுஷோடு அவர் நடித்த நானே வருவேன் திரைப்படத்தில் கூட அவருக்கு மிகப்பெரிய கேரக்டர் கிடைக்கவில்லை. ஆனாலும் வெற்றிக்காக தான் இன்னமும் காத்திருக்கிறார் இவர். தொடர்ந்து இன்ஸ்டாகிராம் மூலம் தன்னுடைய லேட்டஸ்டான புகைப்படங்களை பகிர்ந்து வரும் இவர் தற்போது வெளியிட்டுள்ள லேட்டஸ்ட் செல்ஃபி புகைப்படங்களை இணையத்தில் வைரலாக்கியும் விட்டிருக்கிறார். அந்த அளவிற்கு இவருடைய ஒவ்வொரு ஃபோட்டோக்களும் படு வைரலாகி வருகின்றது. தன்னுடைய முன்னழகு எடுப்பாக தெரியும் விதமான ஃபோட்டோஷூட்டுகளை நடத்தி அவ்வப்போது தனது ரசிகர்களை இருப்பிடத்தை தக்க வைத்துக் கொள்கிறார் இந்த நடிகை. இவருக்கு நடிப்பு என்னதான் நன்றாக வந்தாலும் அதுக்கு தகுந்த கேரக்டர் வரவில்லை என்பதால் இது போல கவர்ச்சி ரூட்டிற்கு மாறியிருக்கிறார் நடிகை induja ravichandran. இவரை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.